சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். ஆமேன். கர்த்தர் இந்த நாளில் நம்ம கூட பேச விரும்புகிற காரியம், கர்த்தருடைய பரிபூரண சித்தத்தை நீங்கள் அறிய வேண்டும். அதாவது உங்கள் வாழ்க்கைக்கான கர்த்தர் உங்களை எதற்காக ரட்சித்தார், எதற்காக அவருடைய பிள்ளைகளாக உங்களை மாற்றினார் அப்படிங்கிற பரிபூரணமான சித்தம் என்ற ஒன்று அவருக்கு இருக்கிறது. அதாவது உங்களை குறித்த கர்த்தருடைய சித்தம் ஒன்று அவர்கிட்ட இருக்குது. உங்களை குறித்த அவருக்கு அவருடைய திட்டங்கள் வந்து அவர்கிட்ட இருக்குது. அப்ப அதை நாம் பகுத்தறிந்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென். அப்ப நீங்க அந்த சித்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கர்த்தர் நம்மகிட்ட ஒரு ஆலோசனை இந்த நாள்ல கொடுக்கிறார். உங்களுக்கான தேவ திட்டம், உங்களுக்கான தேவ சித்தம், அது பாருங்களேன், அது நன்மையா இருக்கிறது, அது தேவனுக்கு முன்பதாக பிரியமா இருக்கிறது. அப்படிப்பட்ட திட்டங்களை உங்களுக்காக கர்த்தர் வகுத்து வைத்திருக்கிறார். அவரை அறிந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவ திட்டம் என்ற ஒன்று அவர்கள் மேல் இருக்கிறது. ஆமென். அப்ப அதை நாம் பகுத்தறிந்து தெரிந்து கொள்ள நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஆண்டவர் இந்த வசனத்துல கொடுத்திருக்கிறார். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல். ஆமென். இப்ப நம்ம இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. அதாவது உலக பிரகாரமான வாழ்க்கையை விட்டு, இந்த உலகத்தை விட்டு தேவன் அவருக்கென்று உங்களை முன்குறித்து அஹ், பிரித்தெடுத்து விட்டார். ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை நீங்க வாழணும், அவருக்குள்ள பரலோகம் போகணும் அப்படின்னு சொல்லி உங்களை பிரித்தெடுத்துட்டார். இனிமேலு நம்ம முன்னாடி வாழ்ந்தது போல இந்த பிரபஞ்சம், அதாவது இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல், இந்த உலகத்தாரை போல நாம் நடக்காமல் இருந்தோமானால், முதல் படி அதுதான். நடக்காம நம்ம இருந்து நாம் நம்மை செப்பரேட் பண்ணி கொண்டு, நான் கர்த்தரால பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ ஆஹ் பிரித்தெடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு உணர்ந்து நம்ம அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை தொடரும் போது கர்த்தர் என்ன செய்வாராம், அவருடைய சித்தத்தை உங்களுக்கு வெளிப்படுத்த அவர் ஆரம்பிப்பார். உங்களுக்கான திட்டங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்த ஆரம்பிப்பார். அப்படி நீங்க இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காம நீங்க ஓட வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்னா, உங்கள் மனதை புதிதாக்க ஆரம்பிப்பார். ஆமென். உங்கள் இருதயம் புதுப்பிக்கப்பட ஆரம்பிக்கிறது. ஏன்னா இந்த பாவமான உலகத்தை விட்டு நீங்க உங்களை பிரித்தெடுத்து, அதாவது நீங்களே உங்களை செப்பரேட் பண்ணி ஆண்டவருக்குள்ள நீங்க ஓட ஆரம்பிக்கும் போது கர்த்தர் உங்களை செப்பரேட் பண்ணிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் அவருக்குள்ள ஓடுகிறது நம்முடைய பிரயாசம். கர்த்தர் ரட்சிப்பை இலவசமா கொடுத்துட்டார். ஆனா அந்த ரட்சிப்பு நிறைவேற நம்ம தான் என்ன செய்யணும், பிரயாசப்படணும். அந்த ரட்சிப்பை நிறைவேற்ற நம்ம பிரயாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அது ஒரு கோஆப்ரேஷன், ஆண்டவரோட கோஆப்ரேட் பண்ணி அவரோடு நடக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுத்துட்டார், ரட்சிப்பு கொடுத்துட்டார் எகிப்திலிருந்து. ஆனா கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு நடந்தார். ஆனா இஸ்ரவேல் ஜனங்களோ கர்த்தரோடு நடக்கவில்லை. அதனால அவங்க பரம சாரி சாரி அந்த கானான் தேசத்துக்குள்ள போக முடியல. அதே போலதான் கர்த்தர் இன்றைக்கு நம்மளை ரட்சித்துட்டார். அந்த ரட்சிப்பு நிறைவேற நாம் அவரோடு கூட நடக்க வேண்டும். அடுத்து நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தமான நடக்கை நம்மளுக்குள்ள காணப்படணும். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை நமக்குள்ள காணப்பட வேண்டும். இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்க வாழும்போது உங்கள் மனம் புதிதாகும். கர்த்தர் அவருடைய நன்மையான திட்டங்களை உங்களுக்கு அறிவித்து, அவருடைய பாதையில அவருடைய சித்தத்தை தெரிவித்து, அவருக்கு சித்தமான பாதைகளில் உங்களை நடத்தி கொண்டு போய் நிச்சயமாக பரலோகம் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் கைவிட மாட்டார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்த பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி உம்முடைய சித்தத்தை நாங்கள் தெரிந்து கொள்ளுகிற அந்த பரிசுத்த பாதைகளில் நீர் எங்களை நடத்தி கொண்டு போய் எங்களை பரலோகம் மட்டும் சேர்ப்பீராக என்று சொல்லி எங்களை உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.